ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய deen kalvi channel. இன்றைக்கி நம்மளுடைய நசீபியை மாற்றக்கூடிய ஒரு திக்ரை பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு லைஃப்பில் எத்தனையோ விஷயங்கள் நமக்கு தேவைப்படுது, சேஞ்ச் ஆகணும்னு நினைக்கிறோம், எவ்வளோ மாற்றங்களை நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இபாதத் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தேவைகளுக்கும் ஒவ்வொரு இபாதத்துகள் பொருந்தக்கூடியதாக இருக்குது. நாம் அதெல்லாம் கண்டுக்காமல் என்ன பண்ணுறோம், தினமும் தொழுகிறோம், அதோட விட்டுறோம். ஆனால் நமக்கு நல்லதை வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கான சில திக்ருகள் கூட இருக்குது. அந்த ஒரு திக்ருகளை நம்ம எடுத்து கொஞ்சம் கவனம் செலுத்தினாவே நம்மளுடைய லைஃப்பில் ஒரு நல்லது நடக்கும். அந்த திக்ரு தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது ரொம்ப எளிமையான திக்ரு, ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். ஆனால் அல்லாஹிற்கு இந்த திக்ரு தான் திக்ருகள்லேயே வைத்து ரொம்ப பிடிக்குமாமா. இதை பற்றி ஒரு அறிவிப்பு சொல்லி நான் சொல்கிறேன். ஏன்னா நபி அவர்களே ஆர்வமூட்டி தான் இந்த திக்ரை சொல்லியிருக்காங்க. நபி அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு தெரியுமா அல்லாஹிற்கு பிடித்த வார்த்தை எதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் நம்ம பேசக்கூடிய எல்லா வார்த்தையிலையும் வச்சு அதுதான் ரொம்ப பிடிக்கும்னு கேட்குறாங்க. அப்போ வந்து சஹாபாக்கள்லாம் யாரை சொல்ல அது என்னது அது என்னதுன்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, subahanallahi wabihamdihi. இதுதான் அல்லாஹிற்கு ரொம்ப பிடிக்கும். எதுனது? subahanallahi wabihamdihi. அல்லாஹு பரிசுத்தமானவன், புகழனைத்தும் அவனுக்கே அப்படிங்கிறக்கூடிய இந்த வார்த்தை தான் ரொம்ப பிடிக்கும். எந்த அளவுக்கு பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு 4 சிறப்பு சொல்கிறாங்க. முதல் விஷயம், மலக்குமார்கள் இன்னும் மரம் செடி கொடி ஜின்கள்னு சொல்லி எல்லா படைப்பினங்களும் உயிரினங்களும் அல்லாஹுவை துதிக்கிறதுக்காக தேர்ந்தெடுத்து கொடுத்த வார்த்தைனா இந்த வார்த்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ், நினச்சி பாருங்க. நாம் தினமும் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், இபாதத்தெல்லாம் செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் மற்ற உயிரினங்கள் மற்ற படைப்பினங்கள் எப்படி வந்து இதெல்லாம் செய்யும்? மனிதர்கள் ஒரு விதமான இபாதத்தை நம்ம செய்வோம், அதே மாதிரியே மற்றவங்க செய்வாங்க. நமக்கு தான் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கு, நமக்கு தான் வாழ்வியலில் வந்து நபி அவர்களை பின்பற்ற வேண்டிய கடமை இருக்குது, நமக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தொழுகிறதுக்கு முறை இருக்குது. அதே மாதிரி எல்லாரும் பண்ணுவாங்கன்னா கிடையாது. அப்போ ஒவ்வொரு படைப்புகள் ஒவ்வொரு மாதிரி. விலங்குகள்லாம் என்ன பண்ண போகுது, அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா வணங்குறதுக்கான வார்த்தை தான் இது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு படைப்புகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவான ஒரு விஷயம்னா இது subahanallahi wabihamdihi தான். அப்போ எல்லா உயிரினங்களும் இதை ஓதி தான் அல்லாஹுவை வணங்குது. அதனால அல்லாஹுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இதிலே. அடுத்து ரெண்டாவது சிறப்பு பார்த்திங்கன்னா மீஜான் தராசில் ரொம்ப கனமான நன்மை கொண்டதாக இந்த வார்த்தைகள் இருக்கும். நபி அவர்கள் சொல்கிறாங்க, நாக்கில் சொல்கிறதுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும், ஆனால் தராசில் ரொம்ப கனமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா subahanallahi wabihamdihi. அப்போ நீங்கள் சொல்கிறது எவ்வளோ ஈஸியாக இருக்குது. நானும் சொல்லலாம், நீங்களும் சொல்லலாம், குழந்தைகளும் சொல்லலாம், பெரியவங்களும் சொல்லலாம், எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்குது. அவ்வளோ லேசாக அல்லாஹ் வச்சுருக்கான். ஆனால் நன்மையில் மீஜான் தராசில் ரொம்ப கனமானதாக இருக்குமாமா.
அதனால அதிக நன்மை பெறுவதற்காக இதை ஓதுங்க. மூன்றாவது சிறப்பு என்ன தெரியுங்களா? இதை ஓதுனா கடல் நுரையளவு இருக்கக்கூடிய பாவங்கள் கூட மன்னிக்கப்படும். அல்லாஹ் அக்பர். நினச்சி பாருங்க, அல்லாஹுடைய கிருபையில் நம்ம வந்து பாவங்களில் வந்து கடல் நுரை அளவுக்குலாம் யாராலையும் பண்ணவும் முடியாது, பண்ணுறதும் இல்லை. இருந்தாலும் அந்த அளவுக்கு கூட மன்னிக்கப்படும்னு சொல்லிட்டு உயர்த்தி சிறப்புகளை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. அப்போ எல்லா பாவங்களும் மன்னிக்கிறதுக்கு இது ஓதிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நாலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அல்லாஹ் வந்து மற்ற திக்ரை விட ரொம்ப பிடிச்ச தேர்ந்தெடுத்த திக்ராக இருக்கிறதுனால அல்லாஹிற்கு பிடித்த ஒன்றை ஓதி நம்ம கேட்கும் போது அந்த துவாக்கள் மறுக்கப்படுறதில்ல. சுபஹானல்லாஹ். நமக்கு எந்த வார்த்தையை சொல்லி அல்லாட்ட துவா கேட்கணும்னே தெரியறதில்ல. நம்ம நிறைய நேரங்களில் என்ன பண்ணுறோம், இதை செய்யலாமா அதை செய்யலாமா, ஏன் என் துவாக்கள் கபுலாகல, நான் போய் தஹஜ்ஜத் தொழுகிறேன், நான் போய் இதை பண்ணுறேன், நான் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணுறோம். எல்லா அமல்களுமே சிறந்த அமல்கள் தான். ஆனால் எளிமையான ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையே வந்து அல்லாஹுவை வந்து ரொம்ப பிடிச்சி அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கக்கூடியதாக இருக்குன்னா அந்த வார்த்தையை விடலாமா? அந்த வார்த்தை தான் இந்த subahanallahi wabihamdihi. அப்போ இந்த subahanallahi wabihamdihi அப்படிங்கக்கூடிய வார்த்தையை நபி அவர்கள் தினமும் 100 முறை ஓதி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பில் வருது. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 100 முறை, மாலையில் 100 முறை ஓதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அறிவிப்பு வருது. இந்த ஒரு திக்ரை மட்டும் நம்ம ஓதுறதுனாலேயே எல்லாமே கிடைக்குதுன்னா இதை தாராளமாக ஒரு நாளைக்கு 100 தடவையோ இல்லை காலை மாலை வந்து 100 100 தடவையோ ஓதுறது நமக்கு சிரமமாக இருக்காது. அதனால் எல்லாருமே என்ன பண்ணுங்கள், தொடர்ச்சியாக இதை ஓதிவாங்க. இதை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமாக போயிடுது. ஏன்னா வார்த்தைகளே விருப்பமான வார்த்தையாக இதை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கான். இப்போ கூட அதை சொல்லிகிட்டே நீங்கள் இந்த வீடியோ விட்டு போங்க. subahanallahi wabihamdihi. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.